ஆஹ் வணக்கம் மக்களே. கடந்த சில மூணு நாலு வாரங்கள் கழிச்சு இன்னைக்கு தான் உள்ள சந்தைக்குள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். என்ன காரணம்னா ஆடுகள் வரத்து ரொம்ப கம்மி. அதுவும் புரட்டாசி மாசம் இன்னைக்கு அதை விட காத்து வாங்கிட்டு இருக்கு. டைம் கரெக்டா பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறே முக்காலுக்குள்ளதான் இருக்குங்க. ஆறரை ஆறே முக்காலுக்குள்ளதான் இருக்கும். ஆஹ் அப்படியே உள்ள போவோம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஆஹ் செம்பரி குட்டிகள் நிறைய வரத்து இருக்கு. ஆஹ் இது வந்து திங்கட்கிழமை நடக்கிற குன்னத்தூர் ஆட்டுச் சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் சந்தை நடைபெறும். ஆஹ் இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு தெரியல. இங்கதான் கொஞ்சம் கூட்டம் இருக்கு. இப்போதைக்கு யாருக்கும் கேட்க முடியாது. அப்படியே கிட்ட போடுவோம். அண்ணா, வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி போகுது?
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
பிறவு குட்டி ஆறு ரூபா ரேட்டில் விற்கிறதுங்க. ஆறு ரூபா விற்கிறது, ஆறு ரூபா ரேட்டுக்கு விற்கிறதுங்க பிறவு குட்டி.
ஆறு ரூபா ரேட்டுக்கு.
ஆமாம், ரெட்டையாபுரத்து குட்டி.
எத்தனை ஒரு நாலு மாசம் குட்டி இருக்குமா?
ஆ, நாலு மாதம் குட்டி இருக்குங்க.
எட்டயபுரம் குட்டி.
ரெட்டையாபுரம் குட்டி.
அது அந்த அடிக்கரிஞ்சி அது எட்டயபுரம் தானே?
அடிக்கடி அது ரெட்டையா வருங்க.
அது பூரா கடாயா?
ஆமாங்க.
அது என்ன ரேட் வருமா?
ஜோடி பாஞ்சு ரூபா வருங்க.
கோடி பாஞ்சு ரூபா வருது.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் நீங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ, சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
அவ்வளவுதான், இதுக்கு மேல கேட்க முடியாது. இது பூராமே அடிக்கரிஞ்சு மும்முரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம சந்தைக்குள்ள போயிட்டு வெளியே வருவோம். இங்க குட்டியை புடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க, கேட்டு பார்ப்போம். ஆஹ் அதெல்லாம் என்ன ரேட்டு வருஞ்சி தெரியல. ஆட்டுக்காரத்தை கேட்கணும் அப்படிங்கிறீங்களா? சரி, ஓகே. ஆடு ரெண்டு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அண்ணா உங்களுதா?
நாங்களும் வாங்குறோம்.
நீங்களும் வாங்குறதா வந்திருக்கீங்களா? சரி, ஓகே. அப்ப பாருங்க, எல்லாமே வாங்குற மூணுல தான் வந்திருக்காங்களாமா. வாங்குற மாதிரி யாரும் தெரியல. வீடு எடுத்துக்கலாங்களா?
இது என்னன்னா இந்த ஆட்டை எடுத்து என்ன சொல்றது? இதான் கவர்னர். இந்தாண்ணா, நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம்.
நீங்களே சொல்லுங்க.
என்ன வேலை வரும், எத்தனை
அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. என்ன வேலை வரும் சொல்லி நீங்க
என்ன ரேட்னா ஒரு ரெண்டு ஆடா?
இந்த புடிங்க.
நீயே சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் நிறைய கொடுத்துருக்கிறேன். அது ஒன்றும் சுட்டு ஒன்றும் படிக்க மாட்டாங்க.
உங்களை எல்லாம் காமிக்கல,
விலை சொல்லு. நல்லா காட்டு.
காய்க்க மாட்டாங்க, படிக்க அவர்
அவரே நல்லா காட்டுறாங்க.
பயனையும் காட்டுங்க.
வயசான பணம் தானே வரும்.
அண்ணா வணக்கம். பயப்படாதீங்க, ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் இல்லை,
ஐயோ விடுங்க விடுங்க, அது சேக்கிங்க. அண்ணா வணக்கண்ணா.
விலை சொல்லு. பதிமூன்றரை.
பதிமூணு.
பதிமூன்றரை. எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
அது முடிக்கல.
பல்லு முறுக்குங்க.
பல்லு முறிக்கல. ஒரு வருஷம் குட்டி இருக்குமா?
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் இருக்கும். ரெண்டுமே ஆடு பதிமூன்றரை ரூபான்னு சொல்றாங்க. பேசின அனுசரிச்சு தருவீங்களா? கொடுப்போம். சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி, ஓகே. அந்த அந்த செம்பரி உங்களுதான்?
எப்படி அவரது
அவ்வளோதான் வேலை முடிஞ்சது.
இது என்ன விலை வருங்க ஐயா?
பதினோரு ரூபா வருதுங்க.
பதினொன்னு. பல்லுங்க?
எல்லாம் போட்டு
பல்லெல்லாம் ஒன்றும் போடல. நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
அன்றைக்கு ஒரு இருபத்தி மூணு கொண்டு வந்தாங்க.
இருபத்தி மூணு. எங்கிருந்து வர்றீங்க?
ஊத்துக்குழி.
ஊத்துக்குழி. அதெல்லாம் உங்களுதுங்களா அந்த உருப்படி எல்லாம்?
ஆமாங்க, நல்லா வாங்கினது, வியாபாரத்துக்கு வாங்கினது.
ஆடு வாங்கினது வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க.
கிராமத்தில்.
ஆடு குட்டியோட இருக்க மாட்டிருக்கு, கிராமத்துல வாங்கி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், கிராமத்தில் கிராமத்தில் வாங்கினது. ஆமாங்க,
அதெல்லாம் என்ன ரேட் வருங்க ஆவரேஜா? ஒண்ணு
அதெல்லாம் ஆறாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி எழுநூறு, ஏழு ரூபாய்க்குள்ளே வருதுங்க.
ஏழு ரூபாய்க்கு உள்ள ஒரு. இன்னைக்கு எல்லாம் புரட்டாசி மாசம் காட்டி ரொம்ப டல்லா போக மாட்டிருக்கு.
அப்படி ஒன்றும் ஆகலையே. என்ன வாங்குறது வாங்கி வேண்டியதானுங்க. பத்து ரூபாய் எச்சா கம்மியாக விற்கிதுங்க, இவ்வளோதான்.
நல்லதுதான். இல்ல ஆடு வரதே கம்மியா இருக்கு, அதனாலதான் கேக்குறேன்.
கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. ஆனால் வியாபாரம் கம்மி, வரத்தும் கம்மி.
வரத்தும் கம்மி. சரிங்க ஐயா.
சரி, தப்பில்லை.
இது உங்களுதா?
ஆமாம்,
இது என்ன ரேட் வருங்க ஜி?
ஏழாயிரம் வருது.
ஆடா கடாயா?
ஆடு.
ஆடு ஏழு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா எல்லாம் கிளு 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 கிளுன்னு இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் உள்ள நெருங்க முடியாது, அந்த அளவுக்கு க்ரௌட் இருக்கு. குட்டியோட கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏ இது என்ன வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்களா? வாங்கிட்டு இருக்கீங்க. இந்த ஆடு குட்டி என்ன ரேட்டு சொல்றாங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றாங்க.
கெடா குட்டிங்களா பறவையா? பிறவை குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன அது கொடியாடு குட்டி தலைவரே, கொடியாட்டு குட்டி இது.
சரி ஓகேண்ணா. கொடியாட்டு குட்டி. ஆ
குட்டி நல்ல குட்டி, கொடியாடு.
உங்களுதா?
ஆமாண்ணே, ஆடு கொடுத்துட்டுங்க, குட்டியை வச்சு ஆடு இப்போ எட்டு ரூபாய்க்கு கொடுத்தங்க, எட்டாயிரத்துக்கு கொடுத்துட்டோங்க.
இது ஆடு குட்டி மட்டும் தான் கொண்டுவீங்களா? ஆடு என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? எட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எல்லாம் எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு சந்தை நிலவரமெல்லாம் சோம்பல் தாங்க.
ரொம்ப
எட்டு ரூபாய்க்கு இந்த கொடியாட்டு குட்டி கொடுத்தது வந்து விலை கம்மி தான்.
கம்மிதான். புரட்டாசி மாசம் ஆடு வரத்தும் கம்மி.
புரட்டாசி மாசங்கனால எல்லாம் வியாபாரம் இல்லை, கறி எடுக்க மாட்டேன், வியாபாரம் தான் கொடுக்குறோம்.
சரி ஓகே.
ஆ ஓகே.
அப்படியே இங்க பார்த்தோம்னா கொடி.
ஏன்னா என்ன பண்றேன்?
இது என்ன ரேட்டு வருங்க? இல்ல உங்களை காமிக்கல, ரேட்டு மட்டும் சொல்லிருங்க.
பேசுங்க, நீங்களே பேசுங்க.
இது அது கிடாவே பிறவையா?
ரேட்டு ஏழு ரூபா வருது. தரவு
பிறவை குட்டி ஏழு ரூபா ரேஞ்ச் வருது. இதெல்லாங்க எட்டு ரூபா.
எட்டு ரூபா வருது.
எல்லாமே பிறவை தான், எல்லாமே பிறவை தான். எட்டு ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் இன்னைக்கு புரட்டாசி மாசம் காட்டி விலை ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு. ஏன்னா அதுக்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லையாட்டு இருக்கு. சரி ஓகே. அதே மாதிரி சேலம் கருப்பு எல்லாமே கிடா குட்டி. ஜி வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்றும்?
ஒன்பது ரூபா வருதுங்க.
ஒன்பது ரூபா. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க? ஒரு வருஷம் இருக்குமா?
ஆறு ஏழு மாசம்.
ஏழு மாசமான குட்டி ஒன்பது ரூபா ரேஞ்ச் வந்துட்டு இருக்கு. சரி ஓகேங்க. அப்படியே போயிருவோம். இல்ல கழுவு கழுவு கழுவுன்னு கழுவுறாங்க. ஆளையே காமிச்சிடாதப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு எல்லாம். ஆ வீடியோ எடுத்துக்கலாமா? எடுத்துக்குங்க.
வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஏழு ஆடு கொண்டு வந்து ஆடு எங்கேயும் விற்பனை இல்லையே,
ஆளு கூட்டமே இல்லாம இருக்கு சந்தை.
சந்தையே விரிச்சோடி கிடக்கு.
ஏழு மணிக்குல ஏழு எட்டு மணிக்குள்ள கலைஞ்சிரு மாதிரி இருக்கு.
அவ்வளோதான் களைஞ்சிரும்.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க இந்த கடை எல்லாமே?
ஒரு ஒரு ஆடு ஒன்று பதினோராயிரம் வருது.
ஆடா எல்லாமே கடை தான்
கிடாய் கிடாய் தான் கிடாய் தான் பதினோராயிரம் வருது ஒரு கிடாய் வந்து.
பதினோரு ரூபா வருது. எத்தனை பல் தரத்தில் இருக்கீங்க?
பல்லு ரெண்டு பல்லு போடல.
பல்லு போடாத குட்டியும் இருக்கு, பல் போட்ட குட்டியும் இருக்கு.
ஆமாம்,
எத்தனை கிலோ உயிரோட வரும்ண்ணா?
உயிரோட இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ வரும். அது உங்களுதா?
அது நம்மளது இல்லை, நம்ம அண்ணனுது. இந்த பக்கம் நிற்கிறாரு பாருங்க.
சரி, அது என்ன ரேட்டு வருங்க?
பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சு.
எல்லாமே அறுப்புக்கு கறிக்கானது அறுப்புக்கு தான்.
எல்லா கிடாயும் அறுபது தான்.
அது எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
அது வெயிட்டு முப்பது கிலோ பக்கமாக வரும், இருபத்தஞ்சு டு முப்பது.
இருபத்தஞ்சு டு முப்பது. சரி, இந்த மாதிரி செம்மறியில இல்ல வெள்ளாட்டுல ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Seven zero one zero three six four six five zero.
Coimbatore Erode.
Erode
சரி, ஓகே. உங்க பேருங்க?
விஷ்ணு.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி. அப்படிக்கா உள்ள போனோம்னா இன்னைக்கு என்ன ஆடுகள் வரத்து கொஞ்சம் மந்தமாவே இருக்குது. எடப்பாடி குரூப் வரல, ஒரே ஒரு குரூப் தான் வந்திருக்காங்க. பெரிய கடை ரெண்டு கடை இருக்கு. ஆ, வீடு எடுத்துக்கலாமா? பெரிய கடை என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா இது பாஞ்சு ரூபா வருது, அது இருபது ரூபா வருது.
பாஞ்சு ரூபாய் ஒன்று, இருபது ரூபா ஒன்று வருது. எத்தனை பல் தரத்தில் இருக்குண்ணா ஒவ்வொன்றும்?
ரெண்டுமே ரவுண்டு புல்லு தான்.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு, நல்ல படா சைஸ் கடாயி. அது போக இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
ஆனால் விற்பனை இல்லைண்ணா, புரட்டாசி மாதம் இல்லை.
எல்லாம் சும்மா தான் நிக்கிறாங்க. அதெல்லாம்னா அந்த செம்மறி எல்லாம்
செம்பிளி பாஞ்சு ஐநூறு வருதுங்க.
பாஞ்சு ஐநூறு.
ம்,
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
கான்ட்ராக்ட் பண்ணி.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் எடப்பாடி.
எடப்பாடி. ஐயா வரலீங்களா இன்னைக்கு?
வரலைங்க.
இல்ல. ஓகே, நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு பதினொன்று பத்து இருபத்தாறு.
பதினொன்று பத்து இருபத்தாறு. இது ரெண்டு ஒன்று என்ன ரேட்டு சொன்னீங்க இந்த பெரிய கடாயி?
இது பாஞ்சு ரூபா வருதுங்க, அது இருபது ரூபா வருது.
பாஞ்சு ரூபா ஒன்று, இருபது ரூபா ஒன்று. சரி, ஓகேண்ணா. நல்லா படா சைஸ் கடாயி. அவரை தான் கேட்கணும். அவரோட ஆடு தானே எல்லாமே? எல்லாமே இது எல்லாமே எடப்பாடியில இருந்து வந்திருக்கிற ஆடுகள் தான். எல்லாமே பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி கருங்கடா இல்லை அறுப்புக்கான கடா, பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். இங்க போன வாரம் வரலையா? வந்தீங்களா? நேரத்திலே கிளம்பிட்டீங்களோ? சரி சரி சரி, ஓகேம்மா. இந்த சரௌண்டிங்குள்ள போனால் நார்மலாகவே வீடியோவில் பேச மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. அப்படியே உள்ள வந்தால் ரெண்டு கடை அடிக்கரிஞ்சின்னு பொட்டுன்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்துக்கலாங்களா?
வீடியோ இதுல எட்டை உர போட்டா, எட்டை உர போட்டோன்னு அடிக்கரிஞ்சியா? அதுவும் போட்டு தானா? கொங்கு கொங்கு குட்டி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே நல்ல படா சைஸ்ல இருக்கிற கடாய். எத்தனை பல் தரத்துல இருக்குது?
பல்லு போடலைங்க.
பல்லு போடாத கடாயா? பல் போடாத கடா, பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. ஆஹ் ஒவ்வொன்று என்ன ரேட்டு வருதுங்க ஜி?
இது பாஞ்சு ரூபாங்க, அது இருபது ரூபாங்க.
முன்னாடி இருக்கிற கடை பாஞ்சு ரூபா, அது இருபது ரூபா. உயிரோட எத்தனை வருங்க?
உயிரோட ஒரு அறுபது கிலோ வரும். அறுபது கிலோ ஐம்பது ஐம்பது கிலோ வரும்.
அறுபது கிலோ ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டு
ஆஹ் இந்த மாதிரி பொட்டுக்குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணணும்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் இப்போ ஒரு பாஞ்சு குட்டி இருக்கு.
பாஞ்சு குட்டி இருக்கு.
பாஞ்சு குட்டி எல்லாமே சேல்ஸ்.
எல்லாமே சேல்ஸ் கண்டிஷன் தான். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க, எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் இங்கே தாராபுரம் ரோடு, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தாராபுரம் ரோடு டோல்கேட்டுங்க.
டோல்கேட்டு கிட்ட.
ஆமாங்க.
சரி சரிங்க. ஃபோன் நம்பருங்க?
Nine seven eight seven zero six two double seven two.
சரி ஓகேங்க.
ஆ சரி.
பேருங்க?
பேர் மணி.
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 சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. தேவைப்படுறவங்க அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. பெரிய கடை ரெண்டு. ஓ, அது ஒண்ணு இது ஒண்ணா? ஏய், மூலக்கடை ரெண்டுமே அட்டகாசமா இருக்கு. ஆ, வீடியோ எடுத்துக்கலாமா?
ரெண்டு வேணும் ஒன்று போது அது.
அண்ணா இது என்ன விலை வரும்ண்ணா?
அண்ணா இது இருபத்தேழு ரூபா சொல்லிட்டு இருக்கிறேண்ணா.
இருபத்தி ஏழு.
ஆமாண்ணா.
பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல் தரத்துல. காய் அடிக்காத கடா?
ஆ காய் அடிச்சு கடை.
காய் அடிச்ச கடாயா?
ஆமாங்க.
அது அதுவும் காய் அடிச்சதா?
அதுவும் காய் அடிச்சது.
காய் அடிச்சது.
ம் அது முப்பது ரூபா சொல்கிறேண்ணா.
அது என்ன ரேட் வருதுங்க? அது முப்பது ரூபா ரேஞ்ச் வருது.
ஆமாங்க.
பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு ரெண்டுமே.
ஆ
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
கண்டிப்பாக வாங்கலாண்ணா.
எத்தனை உருப்படிகள் கைவசம் இருக்குண்ணா?
ஆனால் பத்து உருப்படி இருக்குதுங்க.
பத்து உருப்படி இருக்கு.
ஆமாம் அண்ணா, கடத்தூர்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா? கடத்தூர். அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா தர முடியுமா, இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். நம்பர் வேணாலும் சொல்கிறேன்.
அப்படியே சொல்லிருங்க.
தொண்ணூற்றி ஏழு பாஞ்சு நாற்பது எண்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு.
ம், எழுபத்தி நாலு. பேருண்ணா?
சிவராஜ்.
சிவராஜ். சரி ஓகேண்ணா. இது என்ன சென்னையாடா? கம்முன்னு ஓடாடு எரிச்சல அப்படிங்கிறீங்களா? வீடியோ வேணா எடுத்துட்டு போக அப்படிங்கிறாங்க. நானே பேசி நானே வித்துட்டு காசு வாங்கிட்டு போயிடுறேன். பேசுற மூடு இல்லை. ஆடுகள் வரத்து நார்மலா தான் இருக்கு. பெருசா அந்த அளவுக்கு வந்த மாதிரி இல்லை. ஆனா பேசுறதுக்கு வியாபாரம் இல்லாங்காட்டி பேசுறதுக்கு யாரும் தயாரா இல்லை. இதெல்லாமே செம்பரி விலை முடிச்சு கொட்டி வச்சிருக்கிறது. இந்த ஆடு ரெண்டு குட்டியோட இருக்குப்பா. ம், ம், ம். கொடி ஆனா இது என்ன விலைன்னா வரும்? வீடியோ எடுத்துக்கலாமா?
ஆ எடுக்கலாம்.
கொடியாட்டு குட்டிங்களா?
கொடியாடு கொடியாடு
என்ன ரேட்னா வருது?
பதினோரு ரூபா சொல்கிறேன்.
பதினொன்று. கெடா குட்டிங்களா?
பிறவு குட்டி அஞ்சு மாதத்துக்கு குட்டி.
இரவை குட்டி. அஞ்சு மாசங்களா? அஞ்சு மாசத்துல இவ்வளோ பெருசு இருக்கு. ஆஹ் பதினோரு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பத்து ரூபாய்னா கொடுத்துடலாம்.
பத்து ரூபாய்னா கொடுத்துடலாம். இப்போ கொடியாட்டுலேயே கெடா குட்டி, கெடா பெரிய பெரிய கெடாய் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் அப்பப்போ வருங்க, கொடுத்துருவோம்.
இப்போ வரும் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவீங்க.
சரி ஓகே. உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க. இப்போ கொடியாட்டு குட்டி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
எண்பது ஐம்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு இருபத்தொம்பது எழுவத்தொம்பது.
எழுபத்தி ஒன்பது. பேருண்ணா?
வெங்கடாசலம்.
வெங்கடாசலம். இந்த சரௌண்டிங்ல ஃபுல்லா ஃபுல்லா ஆடுகள் நிற்கும். ஆடை கொஞ்சம் அப்படியே விரிச்சோடி தான் கிடக்கு. சந்தையே விரிச்சோடி தான் கிடக்கு. ஏன் இது வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ வீடியோ எடுக்கலாங்களா?
எடுங்க, எடுத்துட்டு போங்க.
இந்த ஆடு ரெண்டு குட்டியோட என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
பன்னெண்டு ரூபா சொன்னேன். அங்க சொல்லுங்க.
பன்னெண்டு ரூபா. கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க. கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணுங்களா?
ஆ கேட்டாங்கன்னு பிறகு இல்லை, ரெண்டும் பிறகு.
ரெண்டு பிறவை குட்டி.
ம்
போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
போட்டு ஒரு முப்பது நாள் இருக்கு.
முப்பது நாள் தான் இருக்கும். சரி ஓகேண்ணா. விலை
விலை பத்து ரூபா வந்து கொடுக்கலாம்னு இருக்கிறேன், ஒன்பது ரூபாய்க்கு கேட்குறேன்.
ரூபாய்க்கு கொடுக்கலான்னு இருக்கீங்க. ஆனா ஒன்பது ரூபாய்க்கு தான் மோதுறாங்க.
ஆ ஆ
சரி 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 ஓகேண்ணா.
ஆ சரி.
ரெண்டு பிறவை குட்டியோட இருக்கு. ஒன்பது ரூபாய்னா ஃபைனல் மோதிட்டு இருக்காங்க. பத்து ரூபாய்னா அவர் கொடுக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கிறாரு. சினையாடு வாங்கிருக்கீங்களா?
சென்னையாடு வாங்கிருக்கு வாங்கிருக்கு.
அப்படியே இருங்க
ஆ கோ பண்ணாடி
அண்ணா, ஒரே ஒரு நிமிஷம்.
வாங்க.
இது எத்தனை நாள்ல ஒன்று குட்டி போடும்?
இது இன்னும் ஒரு மாசத்துல ஊட்டி போட்டுருங்க. நாலு மாசம் சென்னை, நாலு மாசம் சென்னை.
நாலு மாசம் தானே?
பல்லு ஆறு பல்லு ஆயிருச்சு.
சரிங்க.
நல்ல ஆடு, வெள்ளை ஆடு, பால் சுத்தம் நல்லா இருக்குது, மடி அங்கே இருக்குதுங்க.
ஆ
சுத்தமான நாட்டு ஆடு இது. ரெண்டு குட்டி மூணு குட்டி வரைக்கும் நல்ல பால் வரைக்கும்.
ரெண்டு குட்டி மூணு குட்டி இருக்கு ஆடு.
ஆமாங்க, நல்லா நெட்டு இருக்குது, அருமையான ஆடுங்க.
ஆ சரிங்க.
ஆமா, மடிக்கட்டு போடுங்க.
நீங்க என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்களா?
நான் ஒரு பதினாலு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு கம்மி ஆகாது நாங்க.
ஆ சரியா பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
அப்புறம் சரியா பத்து ரூபாய்க்கு பிடிச்சோங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஈத்து எத்தனை இறங்கிருக்குங்க?
இது ஒரு மூணு ஈத்தாச்சி இப்போ இருக்கு, நாலா நீத்தும்.
நாலா
அந்த பயிராகிறது இந்த மாதிரி ஆடுகள்லாம் ரெண்டு பல்லு தான் பயிராகும். பல்லு ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு கணக்கு அந்த மாதிரி தான் பயிராகும் ஆடு.
இந்த மாதிரி. நீங்க எப்ப வளர்த்துற கொண்டு வரீங்களா?
வளர்த்துறக்கு வளர்த்துறக்கு கொண்டு போகிறோங்க.
எங்கிருந்து வரீங்களா?
நாங்கள் வந்து இங்கே பக்கத்தில் வேலம்பாக்கத்துலேருந்து வர்றோங்க.
சரி சரி.
அவர் பட்டியோட ஒரு லட்சம் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பதினா பதினஞ்சு உருப்படி கொடுத்தோம். நாலு சினையாடு, ரெண்டு விரதலாடு, ரெண்டு கிடாயி, அப்புறம் சன்னமாக இருக்கிற குட்டி, இதெல்லாம் ஒரு லட்சம் ஐயாயிரம் ரூபாய்க்கு முடிச்சதையுமே. அப்புறம் இது வந்து பன்னெண்டு ரூபா சொல்லி பதினாலு சொல்லி பன்னெண்டு கோரியாட்டு காட்டி பத்து ரூபாய்க்கு வாங்கணும். ஆமாங்க.
குட்டி ஆடு நல்லா தரமா இருக்கு.
ஆ ஆடு நல்லா தரமான ஆடு தாங்க.
சரி ஓகேண்ணா. பேருங்க?
ஓகே, நன்றி நன்றி நன்றி. என் பேர் சரவணன். ம் ஓகே, நன்றி நன்றிங்க.
சரி ஓகே. இங்க இருக்கிற கிடாய்கள் ஆடுகள் எல்லாமே ஒரு ஆறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சரை மட்டும் மோதிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம கிளம்பிடலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு அந்த எதுவும் இல்லை, எடுக்கிறதுக்கும் இல்லை, பேசுறதுக்கு ஆளு யாரும் இல்லை, ரெஸ்பான்ஸ் இருக்காது.
அப்படியே உள்ள வந்தோம்னா இது வந்து வளர்ப்பு ஆடுகள் குட்டியோட சேல்ஸ் கொண்டாடுறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் ஒரு கருப்பு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. பாக்குறது ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் மும்முரமா அவர் பேச மாட்டாரு, அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அண்ணன் வந்து ரெண்டு ஆடு வச்சிருக்கிறாரு, அப்புறம் பேசிட்டு இருக்காரு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற ரெண்டு கெடா குட்டி, ஒரு ஆட்டுங்குட்டி. அப்படியே பார்த்ததா. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு நாலஞ்சு கொண்டாந்துங்க நிற்கிது.
அதே விக்குது.
ஆமாம், இது பாஞ்சு ரூபா சொல்லிச்சுண்ணா.
ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருதுங்க? பாஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆமாம்,
ரெண்டு எத்தனை மாசம் ஆன குட்டினா?
குட்டி மூணு மூணு மாதம் குட்டி இருக்கு.
மூணு மாசம் தான் இருக்குங்களா? மூ மூணு மாசத்துக்கு மேல இருக்கும்.
மூணு மாதம் நாலு மாதம் நாலு மாதம்
ஆஹ் என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
பதிமூணு பேர் பதிமூன்றரை கேட்குறாங்க. நாங்கள் பாஞ்சு ரூபா சொல்கிறோங்க.
பாஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. அது போக அந்த ஆடு உங்களுதா?
ஆ, அது குட்டி எடுத்துங்க.
அது நல்ல பெரிய ஆடோட இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆடு பிளஸ் இது என்ன ரேட்னா வருது? ரெண்டு குட்டியோட ஆடு.
ரெண்டு பல்லுங்க, ரெண்டும் கிடா குட்டி.
ஆ ரெண்டு கடாயி இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு ரூபா சொல்லிச்சு. ஆமாம்,
கடாய குட்டியா எத்தனை நாள் இருக்குங்க?
குட்டி உங்களுக்கு மூன்றரை மாதம் நாலு மாதம் இருக்கு.
மூன்றரை மாசத்துக்கு நாலு மாசம் இருக்கும். ஆ என்ன விலை சொல்றீங்க? என்ன விலைக்கு மோதுறாங்க?
அண்ணா இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ரூபா வள சொல்லுது.
ஆ என்ன விலைக்கு மோதுறாங்க?
ஏனுங்க அது இருபத்தி மூணு இருபத்தி நாலு கேட்குறாங்க.
இருபத்தி நாலு கேக்குறாங்க.
ஆமாம், குட்டி பிரித்து கேட்குறாங்க.
பல்லு எத்தனை பல்லுனா ஆட்டுக்கு? இப்போ
நாங்கள் பிரிக்கலிங்கண்ணா. ஆடு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல் தான் போட்டிருக்கு.
ஆமாம், ஆடு ரெண்டும் பையனுங்க.
சரி சரி. ரெண்டு பையன், ரெண்டு ஆடே இப்போ ஆடோட சைஸ்க்கு வந்துருச்சு கடா குட்டி ரெண்டுமே.
ஆ ஆமாம், ரெண்டும் நல்லா இருக்குங்க. தண்ணியில் விட்டு ஆடு ஆடு ரெண்டு பல்லு.
ஆ ரெண்டு பல் தரோம். சரி ஓகே.
மடித்தாக்களுக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கணும்.
இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
பாருங்க, ஆட்டை பாருங்க, மடித்தவை பாருங்க.
மடி எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆ ஜம்முன்னு இருக்கணும்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு பெருந்தர திருவாங்கடமலை சின்னிச்சாமி.
சின்னச்சாமி. சரி ஓகேண்ணா.
ஆ சரி.
அப்படியே பார்த்தீங்கன்னா சினை ஆடுகள், குட்டியோட ஆடுகள் நிறைய வரத்து இருக்கு. விற்பனை மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசுற வீடியோல பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அதே மாதிரி இங்க பெரிய தரத்துல ஒரு ஆடு இருக்கு. மூணு குட்டியோட இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, மூணு குட்டி வருது ஆடு. யாருது யாருது எல்லாமே அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மூணு குட்டி வர்க்க ஆடு. அப்படிங்க அப்பா நல்லா படா சைஸ் இருக்கு.
ஆடு பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு. மும்முரமா வேலை மோதிக்கிட்டு இருக்காங்க. ஆறுது ஒரு ஆடு பிளஸ் ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்காங்க.
இவரு நீங்க இவரு
ஜி ரெண்டுமே கடா குட்டியா?
நான் ஆமாங்கண்ணா, கிடா குட்டி தாங்க.
ரெண்டு கடா குட்டி. ஆடு எத்தனை பல் தரத்துல இருக்குங்க?
ஆமாங்க அண்ணா, இப்போதாங்க ரெண்டு பேரும் சேருதுங்கண்ணா.
ரெண்டு பல் சேருது.
ஆமாங்க
ஆடு நல்லா படா சைஸ்ல பெரிய தரத்திலேயே இருக்கு.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
அண்ணா இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்கண்ணா, இப்போ பதினெட்டு ரூபாய்க்கு முடிச்சுக்கிறேங்க.
பதினெட்டுக்கு முடிச்சீங்க.
ஆமாங்க, பரவாயில்லைங்கண்ணா.
விலை எப்படி பரவாயில்லையா?
ரெண்டு கிடா குட்டிங்க.
ரெண்டு கடா குட்டி. ஆடே வந்து குட்டியே பெரிய சைஸ் வந்துருச்சு.
ஆமாங்க, இருக்குங்கண்ணா.
மூணு மா நாலு மாசம் இருக்குங்களா குட்டிக்கு? குட்டியே நாலு மாசம் குட்டி இருக்கு. என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
பதினெட்டு ரூபாய்க்கு முடிச்சுக்கிறேங்க.
பதினெட்டுக்கு.
ஆமாங்க,
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்ல.
பரவாயில்லைங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் அன்னூருங்க. ஆமாங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
இந்த வேண்டாமா? சரி, ஓகே. இந்த மாதிரி மூணு குட்டி வர்க்க ஆடு பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல படா சைஸ் ஆடு. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குட்டியோட ஆடுகள் வரத்து அதிகமாகவே இருக்கு. ரெண்டு செம சேட்டை பண்ணிட்டு இருக்குதுங்க. ஏ அப்படியே பதிவை முடிச்சிடலாம் நண்பர்களே. ரேட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க, கடுப்பாய் கண்டபடி பேசுறாங்க. அதனால அப்படியே பதிவு முடிச்சிருவோம். ஏய் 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 அப்படியே குட்டிக்குள்ள வந்துட்டோம். இன்னைக்கு செம்பரிகள் வரது வேணா நிறைய இருக்கு. விற்பனை எப்படி இருக்குன்னு தெரியல. அங்கேயும் கழுவி தான் ஊற்றுவாங்க. சாம்பிளுக்கு மட்டும் கேட்டிருக்கிறோம். ஓகே டன், அப்படியே பதிவு முடிச்சிருவோம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.